இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நம்ம நெருங்கி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தான் இருக்குது. இதுக்கான வேலைகளை சீமான் அவர்கள் ஆரம்பிச்சிட்டாரு. கன்னியாகுமரி தொகுதிகளில் வேலைகளை ஆட்களை போட்டாச்சு. எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு இடத்தமா வந்து வேட்பாளர்கள் அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு சீமான் அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னாடி வேட்பாளர்களை சொல்லக்கூடிய தைரியம் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் இறங்கி வேலை செய்யணும் இல்லையா? ஏன்னா காசு பணம் கொடுக்காம ஓட்டு வாங்குறாங்க, பெரிய ச செலவு பண்ண முடியாது. அப்படின்னும் போது ஒரு ஒரு தெருவாக ஒரு ஒரு வீடாக போய் வா ஓட்டு கேட்கணும் அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை வந்து சீமான் அவர்கள் தம்பிகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு எப்படியும் ஒரு நூற்றி அறுபது தொகுதிக்கு ஆள் போட்டிருப்பாரு. ஆள் போட்டுட்டு அவங்க வேலைகளை ஆரம்பிச்சிருப்பாங்க. எங்கெங்கே எப்படி கேட்கணும், எப்படி என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த நிலையில் சீமான் அவர்கள் எந்த தொகுதியில் நிற்க போகிறார் அப்படின்ற வந்து கேள்விகள்லாம் வந்திருக்கு. இந்த நிலையில் கே கே செல்வகுமார் அவர்கள் சீமான் அவர்களுக்கு இப்போ சீமான் அவர்களுக்கு அவர் வந்து தமிழர் தேசம் கட்சி வந்து அவருக்கு ஆதரவாக நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு கே கே செல்வகுமார் அவர்கள் இப்போ சீமான் அவர்கள் கூட நிற்கிறாரு. அவர் மேடையில் கூட பேசியிருந்தார். இந்த நிலையில் அவர் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் டெல்டா அல்லது தென் தமிழகத்தில் உள்ள ஏதாவது ஒரு தொகுதியில் நீ போட்டியிட வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சீமான் அவர்கள் அந்த மாதிரியே தொகுதியில் போட்டியிடுவாரா, இல்லை சென்னையில் வந்து திருவொற்றியூரில் போன வாட்டி போட்டிட்டாரு, அதே திருவொற்றியூரில் போட்டியிடுவாரா, இல்லைன்னா தென் தமிழகத்தில் ஒரு ஆசைப்பட்ட மாதிரி போட்டிடுவாரா, இல்லைன்னா அவரோட சொந்த ஊரான சிவகங்கையில் போட்டிடுவாரா அப்படின்ற கேள்விகள்லாம் நிறைய இருக்குது. எனவே சீமான் அவர்கள் தான் அதற்கெல்லாம் பதில் சொல்லணும். நீங்கள் வந்து சீமான் அவர்கள் எங்கே வேணால் நிற்கட்டும், எங்கே நின்னாலும் அது சந்தோஷம் தான், ஒரு வெற்றி வந்து கன்ஃபார்ம் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. எனவே அண்ணன் சீமான் அவர்கள் திருவொற்றியூரில் நின்னா நல்லாயிருக்கும் எனக்கு அப்படின்றது மறுபடியும் தோணுது. நீங்கள் சொல்லுங்கள், சீமான் அவர்கள் எந்த தொகுதியில் நின்னா அவர் வந்து வெற்றி பெறுவார்ன்றது உறுதி, எம்எல்ஏ ஆக போகிறாருன்றது உறுதி, எந்த தொகுதியில் நின்று ஆகணும் அப்படின்றது நீங்களே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.